உங்க பிள்ளைகள் உங்களோட இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுவீங்களா? பணம் சம்பாதிச்சா மட்டும் போதும், எங்கேயாவது போட்டோம்னு நினைப்பீங்களா? எங்க பிள்ளை இதே ஊருக்குள்ள இருக்கணும், எங்க கூடவே இருக்கணும். ஆனா எப்படி சம்பாதிக்கணும்? நல்லா சம்பாதிக்கணும். நீங்க உங்க பிள்ளைகள் யாரோட இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? உங்களோட இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க இல்லையா? அப்ப பரலோக தகப்பன் உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து அவரை விட்டு உங்களை தூரமா போகணும்னு நினைப்பாரா? இல்லை அவரோடு கூட இருக்கணும்னு நினைப்பாரா? யோவான் சுவிசேஷ புஸ்தகத்துல ரொம்ப அழகா எழுதியிருக்கும், சீஷர்களை ஏன் தெரிந்து கொண்டார் என்று. 12 பேரை கர்த்தர் வித்தியாசமாய் தெரிந்து கொள்கிறார். எதுக்காக தெரிந்து கொண்டார் தெரியுமா? தம்மோடு கூட இருக்கவும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னதுதான்? என்னோடு கூட இருக்கணும். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில என் வாழ்க்கையில எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? நீங்க புசிக்கிறது, குடிக்கிறது, நீங்க காரியங்களை சாதிக்கிறதெல்லாம் செகண்டரி. கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய எதிர்பார்ப்பெல்லாம் என்ன தெரியுமா? நீங்க தேவனோடு இருப்பது, அவர் உங்களோடு கூட இருப்பது.